என்னங்க, நான் பாடுற பாட்டு உங்க காதுல விழுதா இல்லையா?
சும்மா திரும்ப திரும்ப பேசுனதே பேசிட்டு இருந்தா என்னடி அர்த்தம்? அவ அங்க போய் சங்கீதம் கத்துக்கிறதுல என்ன தப்பு?
நம்ம வீட்டு விளக்குங்கிறதுக்காக எரியற விளக்குக்கு போய் யாராவது முத்தம் கொடுப்பாங்களா? நம்ம குடும்பத்துக்கும் சாஸ்திரிய சங்கீதத்துக்கும் என்னங்க சம்பந்தம்?
சங்கீதத்தோட வெத்தலை வாக்கு மாத்தியா சம்பந்தம் வச்சுக்க முடியும்? அறிவு எங்க இருந்தாலும் நாம தான் தேடி போகணும். அது அக்ரஹாரத்துல இருந்தா என்ன, ஹரிஜன வீதியில இருந்தா என்ன?
வணக்கம். வணக்கங்க. வாங்க வாங்கம்மா வாங்க.
நீங்களும் கொஞ்சம் இருங்க. நீ பாடுமா. சா ஜா ஜா இல்லம்மா, சா சா ஜா ரி ரி கா கா. கொஞ்சம் இருங்க, இதோ வந்துட்டேன்.
பாட்டா கத்துக்கிற பாட்டு இப்ப கத்து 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 இப்ப கத்து.
டேய் விச்சு, என்னடா இது கர்மம்? குழந்தை முத முதல்ல பாடம் கத்துக்க வந்திருக்கா, ஏன் தான் இப்படி அழும்பு பண்ணிட்டு இருக்கியோ?
சா ரி கா மா பா தா நி சா சா நி தா பா மா கா ரி சா சா ரி கா மா பா தா நி சா சா நி தா பா மா க ரி சா சா ரி கா மா பா தா நி சா சா நி தா பா மா க ரி சா.
க ம க ம க ரி ச ரி க ம ப ப ம க ம க ரி ச க ம க ம க ம க ப ம ப ச ரி ச க ம க ம க ம க ம க ம க ரி ச க ரி ரி க க ம ரி ரி க க ம ம ப க க ம ம ப ப ரி ரி ம க ரி ச ப க ரி ரி க க ம ரி ரி க க ம ம ப க க ம ம ப ப ரி ரி ம க ரி ச ரி க ம க ரி க ம க ரி க ம க ம க ம க ரி க ம க ரி க ம க ரி க ம க தரிசனம் கிடைக்காதா, தரிசனம் கிடைக்காதா, என் மேல் கரிசனம் கிடையாதா? கண்ணா கண்ணா தரிசனம் கிடைக்காதா, என் மேல் கரிசனம் கிடையாதா? ஆ பொய்யில்லை கண்ணுக்குள் தீ வளர்த்தே. பொய்யில்லை கண்ணுக்குள் தீ வளர்த்தேன், உன் பூஜைக்கு நெஞ்சுக்குள் பூ வளர்த்தேன். விழிகளில் வழிகிற துளிகளில் இவள் மனம் தினம் தினம் கரைகிற வரையிலும் கண்ணா.
நீயா நீயாம்மா நீயா பாடின? எப்படிம்மா?
சங்கீதம் கத்துக்க ஞானம் வேணும் ஞானம் வேணும்னு சொன்னாங்க. ஆனா அந்த ஞானத்துக்கே முயற்சி தான் வேணும்னு முடிவு பண்ணினேன். தூங்குற நேரம் போக மீதி நேரமெல்லாம் நீங்க கத்து கொடுத்தத நான் வெக்கத்தை விட்டு கத்திக்கிட்டு இருந்தேன். அந்த கத்தல் தான் நீங்க இப்ப கேட்டது.
கத்தலா? இல்லம்மா, தரிசனம் கிடைக்காதான்னு தான் நீ பாடின. ஆனா நீ பாடின இந்த பாட்டுல அந்த கலைமகளே நேக்கு தரிசனம் கொடுத்துட்டாமா.
கழுத குரலில் கட்டழகி பாட்டு பாடுதா, காக்கா குருவி கூட்டம் எல்லாம் பயந்து ஓடுதா, பயந்து ஓடுதா, போடு பயந்து ஓடுதா, பயந்து ஓடுதா.
கிண்டலுக்கும் கேலிக்கும் ஒரு அளவு இல்ல. உங்களுக்கு என்னடா தெரியும் சங்கீதத்தை பத்தி?
அவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லா பாடுறீங்க. உங்களை தனியா சந்திச்சு பேசணும்னு நினைச்சேன்.
பசங்களா, நாம இந்தியால தான் இருக்கோமா?
ஆமாண்டா.
நம்ம விச்சுவாடா பேசுறான்.
ஆமாண்டா.
டேய் விச்சு, உனக்கு என்னடா ஆச்சு? காய்ச்சல் கீச்சல் வந்துடுச்சாடா? நல்லா தானடா இருந்த.
டேய், பையன் போதி மரத்தடிக்கு போயிருப்பான், ஞானம் வந்திருக்கான். இல்லடா, வேப்ப மரத்தடி போயிருப்பான், பேய அடிச்சிருக்கேன்டா.
டேய், ஆம்பளை பையா பொம்பளை பையா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கடா.
பொம்பளை பேய்டா, மோகினி பிசாசு.
மேரி,
ஆமா ரைட்டு.
டேய், இவனுக்கு பிசாசு புடிச்சிருக்குன்னு சொன்னீங்களே, உண்மையிலே இவனுக்கு மோகினி பிசாசு தானே புடிச்சிருக்கு.
சிலுவை போட்ட பொண்ண சைட் அடிக்கிறியா? அவன் அண்ணன் பார்த்தா சிலுவையில போட்டு அறைய மாட்டான், இந்த மரத்திலேயே போட்டு அரைஞ்சிருவான். டோய்
சுமாரா, காதலை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்?
காதலை பத்தி நமக்கு என்னடா தெரியும்?
தெரியாதுப்பா.
தெரியாதுப்பா, தெரியாது. மரமரமா எழுதுமா நீ, அவ உன்னை லவ் பண்ண மாட்டா. அது ஓல்டு ஸ்டைல். மாடர்ன் ஸ்டைல்ல அவ மனசுல எழுதணும்டா, அவ நெஞ்சில எழுது.
ஸ்தோத்திரம் பாடியே போற்றிடுவே போற்றிடுவே தேவாதி தேவனை, இயேசு மகாராஜனை வாழ்த்தி வணங்கிடுவே வாழ்த்தி வணங்கிடுவே. ஜோதியாய் வந்த அன்பே, பூவில் ஜீவன் தந்து என்னை மீட்ட அன்பே, தியாகமான
அன்பே திவ்ய மதுர ஜீவ அன்பே ஸ்தோத்திரம் பாடியே போற்றிடுவேன் போற்றிடுவேன்.
ஆமென். மேரி, நான் ஆமென்னு சொன்னது உன் பாட்டை கிண்டல் பண்றதுக்காக இல்ல. இப்பெல்லாம் உன்னை உன் பாட்டை மேரி மேரி.
அவன் மனசுல எழுதணும்டா, அவன் நெஞ்சில எழுது.
சகமக சா ச சா ச சா நி ச நி நி சகமக சா ச சா ச சா சகமக சா ச சா ச சா நி ச நி நி சகமக சா ச சா ச சா த நி ச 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 த த நி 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 க ச க ம க க க ம ம நி க ச க ம க க க ம ம ம நி த த ம க த ம நி த த நி த த நி த ம க ம க த ம நி த த நி த த நி த ம க ச ச நி த த ம க ச நி த ச நி த த ம க ச நி த த நி ச நி ச ம த நி த நி க ம த ம த ச க ம க ம ச ச ம த த ம த ச க த ம நி த ம க ம நி த ச நி க ச நி த ம க ம ச ம க ம ச.